Siddhar Boomi.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி A L P ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
வணக்கம். அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிட ஆசிரியர் ஸ்ரீ குரு உமா வெங்கட். இன்னைக்கு நிறைய கேள்விகள் வந்து எவ்வளோதான் திருமண பொருத்தத்தை பற்றி சொன்னாலுமே நிறைய நண்பர்களுக்கு கேள்விகள் இருக்கத்தான் செய்யுது. இந்த திருமண பொருத்தம் அப்படின்னா ஜாதகம் எப்படி வேணால் நண்பர்கள் பார்க்குறாங்க, நிறைய மெத்தடில் பார்க்குறாங்க. திருமண பொருத்தம்னு ஒன்று எடுத்தாங்கன்னா அக்ஷய லக்ன பத்ததி ஜோதிடர்கள்ட்ட தான் வர்றாங்க அப்படிங்கிறதுல எந்த மாற்றமும் கிடையாது. எதாட்டி ஒருத்தங்கள்ட்ட போயிட்டு திருமண பொருத்தம் எத்தனை நாளைக்கு நீடிக்கும், எப்போ பிரச்சனை வரும், இந்த ஜாதகத்தை இந்த ஜாதகத்துக்கு சேர்க்கலாமா, இவங்களுக்கு நல்லா இருக்குமா, இவங்களுடைய லைஃப் டைம் அதாவது பிரச்சனைக்குரிய காலங்கள் எது அப்படிங்கிறத நிறைய தெளிவுகள் அப்படிங்கிறது இருக்குது. நிறைய திருமண பொருத்தம் சார்ந்த ஜாதகங்கள் தான் நண்பர்களுக்கு வருகிறது அப்படிங்கிறதுல மிக சந்தோஷம். இதற்கு காரணம் யாருன்னா நம்ம Podhuvudaimoorthy சார். நிறைய பொருத்தங்கள் பார்க்குறாங்க, எதுவுமே அமையலை. பத்து பொருத்தம் இருந்தால் தான் திருமணம் அப்படிங்கிற ஒரு இது இருக்குது, பழஞ்சல் சொல்லுவாங்க. பத்து பொருத்தம் இல்லை, எட்டு பொருத்தம் இல்லை, ஆறு பொருத்தம் இருந்தால் கூட பார்க்கலாம் அப்படிங்கிறது இருக்குது. இன்னைக்கு ஆறு பொருத்தம் பார்த்தும் மறுநாள் அங்கே பிரிவும் பிரச்சனை, இல்லைன்னா ஒரு மாசத்துக்குள்ள ஆறு மாசத்துக்குள்ள பிரிவு அப்படிங்கிறது தான் இருக்குது. இதை வந்து எந்த விதமாக அந்த குழந்தைகளுக்கு சொல்றது, அந்த பெற்றோர்களுக்கு சொல்றது அப்படிங்கிறது தெரியல. இதுக்கு தான் சார் சொல்லுவாங்க, கல்யாணம் பண்ணணுமா உடனே அந்த ரெண்டு பசங்களையும் பிடிச்சி A L P கிளாஸ்ல சேர்த்து வைங்க. ஏன்னா தன்னுடைய தவறுகள் தன்னுடைய வாழ்க்கை முறை இந்த மாதிரி தான் இருக்கும் அப்படின்னா இதற்கு நீ காரணம் நான் காரணம் அப்படிங்கிறத குற்றச்சாட்டு அப்படிங்கிறத யார்ட்டையும் சொல்ல முடியாது ஃபர்ஸ்ட். அடுத்தது பார்த்தீங்கன்னா தன்னுடைய நிலை என்னன்னு தெரிஞ்சுட்டாங்கன்னா அதை அனுசரித்து போவது அப்படிங்கிறது ஒன்று இருக்கும். நம்ம சொல்லுவோம், நம்ம இப்போ வண்டியில் போகிறோம், அந்த இடத்துல பள்ளம் இருக்குது, பார்த்து போ பார்த்து போ பார்த்து போன்னு நாலு பேர் வண்டியில் வரவங்க சொல்கிறாங்கன்னா அந்த இடம் வரும்போது கண்டிப்பாக நமக்கு கவனம் அப்படிங்கிற எச்சரிக்கை உணர்வு நமக்கு வரும். அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. இதே மாதிரி தான் திருமண பொருத்தத்தில் அக்ஷய லக்ன பத்ததி முறையில் பார்க்கும்போது நிறைய தெளிவுகள் நிறைய மாற்றங்கள் அப்படிங்கிறது இருக்குது. இதற்கு யார் காரணம்? ஆண் ஜாதகம் காரணமா பெண் ஜாதகம் காரணமா? பெண்ணுடைய ஜாதகம் அப்படிங்கிறத எடுத்தோம்னா அந்த ஏழாம் பாவகம் சொல்லக்கூடிய களத்திரஸ்தானம் எப்படி இருக்குது, அந்த ஜாதகத்தோட மாங்கல்ய பாக்கியம் எல்லாருமே இன்னைக்கு அதுதான் கேட்பாங்க. ரஜ்ஜு பொருத்தம் இருக்குதா, கண்டம் கழுத்து சம்பந்தப்பட்ட தாலி பாக்கியம் எந்த அளவுக்கு இருக்குது, அதே மாதிரி ரெண்டு பேருக்குள்ள உறவு நிலை எப்படி இருக்குது அப்படிங்கிற கேள்விகள் தான் நிறைய பேர் வருது. இதற்கு வந்து ஒரு பிரிவு பிரச்சனை அப்படின்னா நம்ம Podhuvudaimoorthy சார் நம்ம நிறைய ஜாதகங்கள்ல சொல்லியிருப்போம். ஆண் காரணமா பெண் காரணமா, ஆணுடைய குடும்பம் காரணமா பெண்ணுடைய குடும்பம் காரணமா, இல்லைன்னா இந்த பையனே அந்த சண்டைக்கு இந்த சச்சரவுகளுக்கு காரணமாக அமைகிறதா, இல்லைன்னா இந்த பொண்ணை இந்த சண்டைக்கு சச்சரவுக்கு காரணமாக அமைகிறதா அப்படிங்கிறத தெள்ள தெளிவாக அக்ஷய லக்ன பத்ததியில சொல்ல முடியும். ஓரொரு வருஷமாக, ஏன்னா ஒரு நட்சத்திர புள்ளி அப்படிங்கிறது ஒரு வருஷம் ஒரு மாசம் பத்து நாள் அப்படிங்கிறது நமக்கு கணக்கு. இன்னைக்கு ஒருத்தங்களுக்கு வந்து அஸ்வதி நட்சத்திரம் போகுது நாலாவது பாதம் அப்படின்னா அடுத்தது பரணி நட்சத்திரமாக வரும். அந்த கேது பகவானும் சுக்கிர பகவானும் பெண் ஜாதகமாக இருந்ததுன்னா அவர்கள் அமர்ந்த நிலை அனுசரித்து தான் அந்தோட பெண்ணோட நிலை அப்படிங்கிறதும் அந்த ஜாதகத்தோட அடுத்த வருஷம் அவங்களுடைய மனோபாவகம் எப்படி இருக்கிறது அப்படிங்கிறத சொல்ல முடியும். இது ஒரு பெண் தான் காரணம் அந்த பிரிவுக்கு பிரச்சனைக்கு அப்படின்னா அவங்கள்ட்ட பெற்றோர்கள்ட்ட சொல்லுவோம், இந்த வருஷத்துலேருந்து இந்த வருஷம் வரைக்கும் இந்த பெண் வந்து கொஞ்சம் கோபமாகத்தான் இருப்பாங்க, அதனால இந்த கொஞ்சம் ஒரு மனசஞ்சலம் அப்படிங்கிறது இருக்கும், ஒரு வீட்டில் வந்து தனக்கு தேவையானது செய்யணுங்கிற எண்ணம் இருக்கும் அப்படிங்கிறதே அங்கே சொல்லுவோம். இதே ஆண் ஜாதகம் காரணமாக இருந்ததுன்னா இந்த காலகட்டங்கள்ல அவங்களுக்கு வேலை பழு அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும், குடும்பம் சார்ந்த பிரச்சனைகளும் இல்லைன்னா குடும் அந்த வருமானம் சார்ந்த ஒரு அழுத்தம் அப்படிங்கிறது அந்த பையனுடைய ஜாதகத்துல இருக்கு. அதை நீங்க குறிப்பிட்டு சொல்லுங்க, அதை பற்றி அந்த பையன்கிட்டயோ பேச வேண்டாம் அப்படிங்கிறத எழுதியே கொடுப்போம். இல்லை இந்த ரெண்டு பேருக்குமே பிரச்சனைக்குரிய ஜாதகமாக இருந்ததுன்னா ரெண்டு ஜாதகத்தையும் சேர்க்கவே வேண்டாம்னு சொல்லுவோம். எப்போதுமே வந்து ஒரு வண்டி போகணும்னா இரண்டு மாடுகள் அப்படின்னு உதாரணமாக வச்சோம்னா ரெண்டு ஒன்று போல தான் பயணம் பண்ணணுங்கிறது கிடையாது. ஒன்று ஏற்ற இறக்கமாக இருந்தாதான் வாழ்க்கை அப்படிங்கிறது. ஒன்று போல பயணம் பண்ணா கூட அங்கே சின்ன ஒரு வித்தியாசம் அப்படிங்கிறது இருக்கும். நீயா நானாங்கிற போட்டி தான் இருக்கும். இன்னைக்கு நிறைய பேரோட வாழ்க்கையில ரெண்டு பேரும் ஒரே லைஃப் லீட் பண்றாங்க, ஒரே படித்தம் இருந்தது அப்படின்னா கூட தனக்கு நிகர் யாரும் இல்லை அப்படிங்கிற ஒரு தன்மை தான் இருக்குது. சில ஜாதகங்கள் ஒத்து போகும். இப்போ நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னா ஒரு மருத்துவருக்கு ஒரு மருத்துவம் சார்ந்த ஜாதகம் தான் எடுக்கணும் அப்படிங்கிறதே சொல்லுவோம். அதே மாதிரி ஒரு வக்கீலுக்கு ஒரு வக்கீல் சார்ந்த ஜாதகம் தான் எடுக்கணும் அப்படிங்கிறதே சொல்லுவோம். இல்லைன்னா இவங்க என்ன வேலை பார்க்குறாங்களோ அந்த ஆணுடைய ஜாதகம் நன்றாக இருந்தது அப்படின்னா சாதாரண ஒரு ஜாதகமாக எடுக்கலாம். அந்த பெண்ணுடைய அந்த ஜாதகத்துல ஒரு ஆண் ஜாதகத்துல பெண்ணோட தன்மை கொஞ்சம் பிரச்சனைக்குரிய காலமாக இருந்தது அப்படின்னா அந்த வரக்கூடிய துணை அப்படிங்கிறது அதே லெவல்ல வேலை பார்க்கக்கூடிய ஒரு நிகரான ஒரு ஆணோ பெண்ணோ இருந்தாதான் அவங்களுடைய வாழ்க்கை முறை நன்றாக இருக்கும் அப்படிங்கிறத சொல்லுவார். பொதுவாகவே சொல்லலாம். நம்ம Podhuvudaimoorthy சார் எப்போதுமே சொல்லுவாங்க, பத்து பொருத்தம் பார்க்கணும் அப்படிங்கிறது கிடையாது. இந்த திருமண பொருத்தத்துக்கு முதன்மையாக லக்ன பொருத்தம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். அதே மாதிரி இன்றைய அக்ஷய ராசி அவங்களுக்கு எப்படி இருக்குது, ஒரு உதாரணம் சொல்லப்போனால் ஒருத்தங்களுக்கு மேஷ லக்னம் அக்ஷய லக்னமாக இருக்குது, அவங்களுக்கு வந்து விருச்சிக லக்னம் அக்ஷய லக்னம் செல்லக்கூடிய ஒரு நண்பருடைய ஜாதகம் எடுக்கக்கூடாது. அது வந்து அவங்களுக்கு உடல் பொருத்தம் அப்படிங்கிறது இருக்காது, பிரிவு அப்படிங்கிறது கொடுக்கும். அதே மாதிரி அக்ஷய ராசி சொல்லும்போது ஒருத்தங்களுக்கு வந்து கேது தசை நடக்கிறது, எங்க Dhanusu ராசியில கேது தசை நடக்கிறதுன்னா ஆயில்ய நட்சத்திரம் புதனுடைய தசை நடக்கும்போது இந்த ரெண்டு பேருக்குள்ளுமே பொருத்தம் அப்படிங்கிறது இருக்காது. இந்த கால அளவுகள் அந்த பத்து வருஷ கால அளவுகள் அப்படிங்கிறது அவங்களுக்கு பிரச்சனையே கொடுக்கும். அதுவே அந்த புதன் தசை ஆரம்ப திசையாக இருந்ததுன்னா கண்டிப்பாக எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத சொல்லுவோம். இந்த ரெண்டு பொருத்தம் பார்த்துட்டு வாங்க, பாக்கி வந்து நாங்கள் பார்த்துக்கிறோம். ஏன்னா நிறைய திருமண தகவல்கள் மையத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பொருந்தாத ஜாதகமாகத்தான் வரும். எடுத்த உடனே சொல்லிடலாம், ஏங்க இது வந்து ரஜ்ஜு பொருத்தமே கிடையாதுங்க, ஏக நட்சத்திரமாக இருக்குது, சஷ்டாஷ்டமாக இருக்குது, அதை எடுக்கக்கூடாது அப்படிங்கிறத நிறைய பெற்றோர்கள்ட்ட சொல்கிறோம். பெற்றோர்கள் திருமணத்தை பற்றி கேட்டு வரும்போதே உங்களுக்கு வந்து வெளியூர் கணவரா, உள்ளூர் கணவரா, இல்லைன்னா அந்த பையனுடைய ஜாதகம் எப்படி இருக்கும், அதனால பையனுடைய ஜாதகம் அப்படிங்கிறத விட எப்படி இருக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லுவோம். அதே மாதிரி யாரிடம் அணுகுமுறைகள், இப்போ திருமணத்திற்கு பார்க்கும்போது அம்மா பொண்ணு பார்க்கக்கூடாது, அம்மா பெண் பார்க்கக்கூடாது. என்னங்க நாங்கள் வளர்த்த பிள்ளைக்கு வந்து நாங்கள் வந்து பொண்ணு பார்க்கக்கூடாதானா? கண்டிப்பாக கூடாது. அம்மா பெண் பார்த்தாங்கன்னா அந்த பையனுக்கு ஏதுவான ஒரு பொண்ணாக அங்கே பார்ப்பாங்க. அப்பா முதல்ல பார்க்கட்டும், அதுக்கப்புறமாட்டி பேசி முடிக்கட்டும், அதுக்கப்புறம் அம்மா போய் பாருங்க அப்படிங்கிறதா முதலே சொல்லுவோம். இதை கேட்க வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் யதார்த்தம் அப்படிங்கிறது இதுதான். அந்த தாயார் வந்து தன் மகனுக்கேற்ற பெண் அப்படிங்கிறது பார்ப்பாங்க. அந்த வீட்டுக்கேற்ற மருமக, தன் மகனை அனுசரித்து செல்லக்கூடிய ஒரு நபர், இல்லைன்னா அவங்கள வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு நபர் அப்படிங்கிறத விட இதை வந்து சரி ஓகே ஓகேன்னு சொல்லிட்டு போகிற ஒரு பொண்ணாகத்தான் அங்கே பார்ப்பாங்க. அதனாலேயே தடை தாமதம் அப்படிங்கிறது இருக்கும். இந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேருக்கு ஒரு யோசனை அப்படிங்கிறது வரும். ஏதாட்டி ஒரு கருத்து வேறுபாடு இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுடைய திருமணம் பையனுக்கோ பொண்ணுக்கோ பார்க்குறீங்க அப்படின்னா ALP ஜோதிடர்கள்ட்ட போய் பாருங்க. அவங்க எதற்காக அப்படிங்கிற ரீசன் அப்படிங்கிறது சொல்லுவாங்க. அதில் எந்த வித மாற்றமும் கிடையாது. அக்ஷய லக்ன பத்ததியில வந்து திருமண பொருத்தம் அப்படிங்கிறது நீங்க நூறு பொருத்தம் பார்க்கணுங்கிறது கிடையாது. இன்றைய AkshayaLagnam என்னது, இன்றைய அக்ஷய ராசி என்னது அப்படிங்கிறத பாருங்க. முதன்மையாக இந்த ரெண்டு பொருத்தத்தை பார்த்தா போதும். பாக்கி என்ன பொருத்தம் இருந்தாலும் இல்லைனாலுமே அதை சமாளித்து போகக்கூடிய தன்மை அந்த ஜாதகத்திற்கு இருக்குமானா கண்டிப்பாக இருக்கும். அதே மாதிரி இந்த முப்பது வயசுக்கு மேல பொருத்தம் அப்படிங்கிறதை பார்க்க வேண்டாம்னு சொல்லுவாங்க. ஏன்னா இந்த இருபத்தஞ்சு வயசுலேருந்து ஒரு முப்பது வயசுக்குள்ளதான் அந்த திருமணத்திற்குண்டான காலம். இது சண்டை சச்சரவுகள், பிரிவு, பிரச்சனை, ஒரு இனம் புரியாத ஒரு கோபம், அழுத்தம் எல்லாமே இருக்கும். முப்பது வயசுக்கு மேலேன்னா அதெல்லாம் கொஞ்சம் சாந்தமாகி ஒரு பக்குவ நிலை அப்படிங்கிறது வரும். அந்த காலகட்டத்துல பொருத்தம் பார்த்து காலம் தாழ்த்த வேண்டாம். உரிய காலமாக இருந்ததுன்னா இருபத்தோரு ஜா இருபத்தோரு வயசுலேயும் திருமணம் அப்படிங்கிறது நடக்கும். முப்பத்தி ரெண்டு வயசுக்கு அப்புறம் தான் திருமணம் அப்படிங்கிறது இருக்கும். நான் சொல்றது உதாரணமாக பெண் ஜாதகம். அதனால ALP முறையில பொருத்தம் பார்ப்பது அப்படிங்கிறது மிக மிக எளிது. காலம் தாழ்த்தாமல் பொருத்தம் உரிய காலத்தில் திருமணம் செய்து கொடுப்பது சிறப்பு அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். நன்றி.
ஜோதிடத்தின் பரிணாம வளர்ச்சி ALP ஜோதிடம். இதை படிங்க, உங்க வாழ்க்கை உங்க கையில.
Siddhar Boomi.